Dharmapuri மாவட்டத்தில் ரத்னா நீர்த்துளி மினரல் வாட்டர் நிறுவனத்தை பாமக எம்எல்ஏ எஸ்பி வெங்கடேஸ்வரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நல்லம்பள்ளியில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள ரத்னா மினரல் வாட்டர் நிறுவனத்தின் முதல் விற்பனையை சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் தொடங்கி வைத்தார். பின்னர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முக்கிய நிர்வாகிகள் குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களை பாமக ஒன்றிய செயலாளர் அன்பு கார்த்திக் வரவேற்றார். இந்த நிறுவனத்தில் தயாரிக்கப்படும் வாட்டர் பாட்டில்கள் குறித்து அதன் உரிமையாளர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களிடம் விரிவாக விளக்கினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில், நல்லம்பள்ளி சேர்மன் மகேஸ்வரி பெரியசாமி, அதிமுக ஒன்றிய செயலாளர் சிவபிரகாசம் மற்றும் பாமக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.